கோடை காலம் துவங்கிருச்சு. வெயிலுடைய தாக்கம் வந்து அதிக அளவில் இருக்குது. அதை பூர்த்தி செய்கின்ற வகையில் வந்து அஹ், நிறைய ஷாப்ஸ் வந்து இப்போ இந்த ஏர் கூலர் வாங்கிட்டு போகிறாங்கன்ட்டு ஒரு தகவல். ஸோ இப்போ இந்த ஏர் கூலர் மூலியமா கை குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ஏர் கூலர் முன்னாடி ஆப்போசிட்ல அவங்க தூங்க வைக்கலாமா?
ஏர் கூலர் வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், ப்ரொவைடட் அதுக்கு ஒரு சில ப்ரிகாஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஏர் கூலர் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா எக்ஸாக்டாக நீங்கள் சொன்ன கேள்விக்கு ஆன்சர் வந்து ஏர் கூலருக்கு எதிர்த்தாப்புலேயே கண்டிப்பாக கை குழந்தைங்களை போடக்கூடாது. ஏர் கூலர் பட் யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான ஒரு ப்ரிகாஷன் நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. நம்பர் ஒன், குழந்தைங்கள ஃபஸ்ட்டு ஒழுங்காக நமக்கு, அதுவும் முக்கியமாக கை குழந்தைங்க ஆறு மாதத்துக்கு கீழே இருக்கும் பொழுது நல்லா ஃபுல்லாக கவர்டாக வச்சுக்கணும். நம்பர் டூ, அந்த ப்ளோ வந்து அவங்க மூஞ்சிலேயோ இல்லை அவங்க உடம்புலையோ படாத அளவுக்கு நம்ம தள்ளி படுக்க வைக்கணும் குழந்தைய. ஸோ மூக்குலேயும் ஸ்ட்ரைட்டாக அந்த ப்ளோ படக்கூடாது. நம்பர் த்ரீ, படும்பொழுது என்ன ஆகும்னா ட்ரைனஸ், அந்த ஹியூமிட் டீஹியூமிடிஃபை ஆயிடுவாங்க. ஸோ அதனால் மாய்ஸ்சரைசர் வந்து ரெகுலராக பார்த்து நம்ம போட வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம இருக்கிறோம். நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து நம்ம கரெக்டாக வந்துட்டு நம்ம வைக்கணும். திடீர்னு வந்துட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு வெளியில் ரூமுக்கு வெளியில் டக்குன்னு போகிறதோ, முக்கியமாக ஆறு மாதத்துக்கு கீழே இருக்கிறவங்கள இது ரொம்ப கவனமாகவே நம்ம பார்த்துக்கணும். ஸோ டெம்பரேச்சர் வந்து அந்த ரூம் டெம்பரேச்சரே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏர் கூலரில் வந்து ஸ்மெல்லும் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு நிறைய இருக்குது. அதனால தான் அதை சர்வீஸ் பண்ணணும்னு சொல்கிறது. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மெட்டல் மாதிரி இருக்கும், ஃபில்டர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலனாலும் ஒரு சர்வீஸ் பண்ணி நம்ம வைக்கிறோம். முக்கியமாக இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்துட்டு நம்ம இந்த ஃபில்டர்ஸை க்ளீன் பண்ணுறோம், பின்னாடி எது எதெல்லாம் நம்மளுக்கு துரு பிடிச்சி இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணோம்னா வரக்கூடிய பிரச்சனையை வந்துட்டு குறைக்கலாம்.
ஓகே.
யூரின் இன்ஃபெக்ஷன் முக்கியமாக இந்த டைமில் எதனால் வருது அப்படின்னா, பெரிய குழந்தைங்களை பொறுத்தவரை ஓரளவுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி யூரின் வந்து எரிச்சல் இருக்குது, இல்லை அம்மாங்கள் வந்து நோட் பண்ணலாம், யூரின் வந்துட்டு அடிக்கடி போகிறாங்க, பட் ஆனால் நிறைய போகலை, சொட்டு சொட்டாக குழந்தை யூரின் போகிறாங்க. இல்லை சில குழந்தைங்க என்னன்னா அந்த இடத்துல கையை வச்சுக்கிட்டு வலிக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. சில பேருக்கு ஃபீவர் வரலாம். ஸோ அதே இதுதான் குழந்தைங்க கை குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போவாங்க. ஸோ நிறைய ஒரு ஒரு டைம் போகும்போது இவ்வளோ ஃப்ளோ போகிறது நார்மல், இவ்வளோ ஃப்ளோ போகலைன்னா அப்நார்மல் அப்படின்றது பேரண்ட்ஸ்க்கே வந்து தெரி தெரியும். ஸோ அதுலேருந்து குறைவாக போகிறாங்க, இல்லை மஞ்சளாக போகிறாங்க அப்படின்னாலே வந்துட்டு, ப்ளஸ் யூரின் போகச்செல்ல அழுகுறாங்க, நைன் நைன் நைன்னு அழுதுகிட்டே இருக்காங்க, போய் பாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகுறாங்க, நார்மலாக அழுகுறதை விட ரொம்ப வீறிக்கிட்டு அழுகுறாங்க, ப்ளஸ் இதோட சேர்ந்து ஃபீவர் இருக்குது அப்படின்னா அதை நம்ம கண்டுபிடிக்கலாம்.